இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு வயிறு கிடையாது இல்லாமல் எது நடத்தப்படக்கூடிய இந்த இனப்படுவெளிக்கு எதிராக களமாடுறது அது ஒரு இடத்துலேருந்து வந்து பங்கேற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அவர்களுக்கெல்லாம் ஆதரவாக நிற்கிறது தான் ஒரு கலைஞனாக ஒரு மனிதனாக நம்ம எல்லாருடைய பொறுப்புன்னு நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் பாலஸ்டீனில் நடக்கிறது ஒரு திட்டமிட்ட நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட ஒரு இனப்படுகளை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா இங்கே பிரகாஷ் ராஜா அவர் வந்து பேசினதுலேருந்து நான் தூங்குவேன் அவர் போதே வந்து இடையில ஒரு விஷயத்த சொல்றாரு நம்முடைய தனிப்பட்ட உடலுக்கு வந்து ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டால் நம் மௌனமாக இருந்தால் நம் அமைதியாக இருந்தால் வந்து அது ஆறிடும் ஆனால் ஒரு நாடுக்கு ஒரு மனித ஏதோ காயம் ஏற்பட்டால் வந்து நம்ம வந்து அது அந்த டைம்ல நம்ம ஒரு அமைதியா இருக்கிறோம் நம்ம மௌனமாக இருந்தால் அந்த கா அந்த காயம் தவிர குறையாது அப்படிங்கிற ஒரு மிகச்சிறப்பான ஒரு வேலையா வந்து அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம் நன்றி வணக்கம் நம்ம வந்து எப்போதுமே வந்து சாகரத்துக்கு முன்னாடி செத்துறவே கூடாது அப்படிங்கிற இது யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறது நான் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல பொதுமக்களும் குழந்தைகளும் பள்ளிகளில் மருத்துவமனைகளில் அடைக்கலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு குண்டுகள் வீசுறாங்க நூற்றுக்கணக்கான வருடங்களா அவங்களுக்கு ஆதாரமா இருக்கிற ஆலிவ் மரங்களை நூற்றுக்கணக்கான ஏக்கர்களில் அழிக்கிறாங்க இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க ஆனால் இப்போ அவங்க ரொம்ப கலந்துக்கிறது என்னுடைய கடமையாகவும் என்னுடைய உரிமையாகவும் நான் நினைக்கிறேன் மனிதர்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த இடத்துல காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலீங்க எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேலே அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த அசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியாக படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா இருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல ஒரு ஆஃப் பேர் அப்படியே நின்றுட்டாங்க அதனால தான் அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் இனம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் போராளிகள் மட்டுமல்ல அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள் இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில் ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு நிற்கும் ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இருக்கிற மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்த்தோம் இன்னைக்கு ஒண்ணு இல்லை அமெரிக்கால ஒரு பட்டாளத்தில் பணிபுரிகிற ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும்போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உறக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை எனக்கு மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி கொந்தளிக்கிறது இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை இங்கிருக்கும் தலைவர்களுக்கும் அங்கிருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா சினிமால நடிக்கிறோம் நான் தம்பி பிரகாஷ் ராஜ் நடிக்கிறோம் வெற்றிமாறன் நமது அமீர் எல்லாரும் நடிக்கிறோம் எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம் எங்க வீட்டு கொஞ்சம் திறமை இருக்குது அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம் எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம் ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி எங்களுடைய பிரபல்யம் எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் தலைவர்கள் போராடுறாங்க அவங்களுக்கு வந்து சிறைச்சாலை என்பது சர்வ சாதாரணம் தம்பி திருமுருகன் காந்திக்கு அது ஒரு சாதாரண விஷயம் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கு வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கிறதுல தம்பி என் மரியாதைக்கு மதிப்பு குருவி எழுச்சிட்ட திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்க தான் ரியல் ஹீரோ அவங்க எல்லாம் தான் உண்மையான ஹீரோ இந்த மேடையில உட்கார்ந்து தான் ரியல் ஹீரோஸ்

உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைய அறிக்கை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழர் தலைவர் ஆசிரியரின் கண்டன அறிக்கை காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கண்டன அறிக்கை விடுத்துள்ளார் இப்படி அனைத்து மக்களும் சேர்ந்து கண்டன அறிக்கை நடத்த வேண்டும் இதை பார்த்து கொண்டு உலகம் முழுக்க இருப்பவர்கள் இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகை தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுத்து இந்த இனப்படுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபடுகிறேன் நன்றி வணக்கம் பாலஸ்தீன மக்கள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் மலரட்டும் மலரட்டும் பாலஸ்தீனம் மலரட்டும் அறிவித்திடு அறிவித்திடு இன வேறி இஸ்ரேலை இன படுகொலை குற்றவாளியாக அறிவித்திடு அறிவித்திடு இனப்படுகொலை இனப்படுகொலை அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்வது இனப்படுகொலை இனப்படுகொலை ஐநா மன்றமே சர்வதேசமே தேசமே ஐநா மன்றமே சர்வதேசமே தேசமே பாலஸ்தீன விடுதலையை உடனடியாக அறிவித்திடு எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம் தமிழர் சிந்திய ரத்தம் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம் பாலஸ்தீனர் சிந்திய ரத்தம் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம் நீதி இது நீதி இது கேட்போம் காசாவில் கொல்லப்படும் குழந்தைகளுக்காக குழந்தைகளுக்காக தமிழர் நாங்கள் நீதி கேட்போம் பெரியார் ஈய உணர்வாளர்கள் நீதி கேட்போம் நீதி இயற்கோம் நீதி கேட்போம் வெள்ளட்டும் பாலஸ்தீனம்